அன்பான தேவனுடைய பிள்ளைகளே மீண்டும் இந்த வகுப்பிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம் நீங்கள் குடியிருப்பதை நாங்கள் வரவேற்கிறோம் இந்த காலை பொழுதை தெரிந்து கொண்டதற்காக நன்றி உங்களுடைய ஆர்வத்தையும் வாஞ்சையும் நீங்கள் பாவத்திலிருந்து விடுபடுவது குறித்து தாகமாயிருப்பதும் தேவனுக்கு பிரியமாய் நடப்பதையும் நாங்கள் உங்களுடைய செய்கையின் மூலமாக அறிந்து கொள்கிறோம் நாங்கள் உங்களை நாங்கள் பாராட்டுகிறோம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே கடந்த நாளிலே நாம் ஒப்புக்கொடுத்தல் கொடுத்தல் அதாவது அடிமையாகத்தக்க இருதயத்தை நாமே ஒப்பு கொடுத்து எவ்வளவு சிக்கிக் கொண்டோம் என்பதை நாம் கடந்த பாடத்திலே பார்த்தோம் நமக்கு தேவன் முன்வைத்த பொழுதும் நாம் பிழைக்கத்தக்கதை தெரிந்து கொள்ளாமல் இருதயத்தை நாம் விட்டுவிட்டோம் ஒருவன் அடிமையாகிறான் என்பதை சில மக்கள் காண்கிறார்கள் சில மக்கள் காணவே முடியவில்லை காரணம் அவர்கள் பாவத்திற்கு ஒப்புக் மயக்கப்பட்டார்கள் பிசாசானவனுடைய இச்சையின்படி பிடிக்கப்பட்டார்கள் இம்மைக்கான பொருளாக இருக்கலாம் இருதயத்தை மயக்கூடியதாக இருக்கலாம் அல்லது சவுல் ராஜாவை போன்று கூட இருக்கலாம் ஏதோ ஒன்று காரியிலே அவர்கள் மயக்கப்பட்டபடினாலே அவர்கள் அடிமையாக சென்றார்கள் இந்த மயக்க நிலைக்கு செல்லும் பொழுது வசனத்தை அது நெருக்கி போடுகிறது பலனற்று போகப் பண்ணுகிறது அதனாலே அவர்கள் படிப்படியாக உள்ளே நுழைந்து தங்கள் அடிமையாக தக்கதாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் இவர்களை மீட்பதற்கு நாம் சாந்தமாய் உபதேசிக்க வேண்டும் என்பதை நாம் பார்த்தோம் பிறகு இந்த பாடத்தை நாம் இவ்வாறு சொல்லியிருந்தோம் சிலர் இவ்வாறு சொல்வதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் நான் ஆரம்பத்தில் அவன் நல்லவனாகத்தான் இருந்தான் பிறகு எப்படி அவன் கெட்டு போனான் ஆரம்பத்திலே நன்மை செய்கிற நோக்கத்தோடு தான் நான் அதை செய்தேன் பிறகு எப்படி தீமையாய் போனது இது கேள்வியாக இருக்கிறது ஆம் சரிதான் நாம் ஆரம்பத்திலே அப்படிப்பட்ட எண்ணங்கள் வருவதில்லை பிறகு இப்போ சவுல்ராஜா உதாரணமாக அந்த கோலியாத் கட்சிக்கிற பொழுது உதவி தேவைப்பட்டது தாவிது உதவி செய்தார் அப்போ தாவிதுக்கு அவரும் உதவிகரமாய் இருந்தார் நீ யுத்தத்துக்கு போ என்று சொல்லி அவரும் பெற்றார் பிரச்சனை எங்கே வந்தது என்றால் புகழ்ச்சியை கொடுக்கிற பொழுது அவருக்கு காய்மகாரமாய் ஆனது பிரச்சனை என்று நம்ம பார்க்கிறோமோ நான் காய்மகாரமாய் ஆனபோது அதற்கு இடமளித்த பொழுது ஒருவன் மேல் பொறாமையாய் ஆனபொழுது எனக்கு அது கிடைக்கவில்லை என்று எண்ணின பொழுது என்னுடைய நல்ல எண்ணங்கள் தீய நோக்கமாய் மாறினது எப்படி பாருங்க நான் இடம் இடமளித்ததினால் அப்படி ஆனது நாம் நன்மை செய்ய துவக்குகிற போது எப்படி இச்சையாக மாறி தேவனுடைய பிரமாணத்தை தள்ளிவிட்டது நான் அந்த நண்பர்கள் வீட்டுக்கு நல்ல நிலையை தான் போனேன் உதவிகரமாக தான் இருந்தேன் பிறகு இப்படி என்னுடைய காரியம் மாறினதென்றால் என்னுடைய நோக்கம் தவறு ஆரம்பத்தில் நான் நல்ல நோக்கமாக இருந்திருக்கலாம் ஆனால் சாத்தான் எவனை விழுங்கலாமோ என்று சுற்றித் தெரிகிறான் கண்ணீரை அகப்படுத்துவதற்காக அவன் தேடிக்கொண்டிருக்கிறான் நமக்கு சோதனை இருக்கும் என்பதை நாம் கவனிக்க தவறிவிடக்கூடாது இப்போ நாம் சென்ற நோக்கம் மட்டும் கவனிக்கிற பிள்ளைகளாக இருப்போம் என்றால் நாம் சிக்கிக்கொள்ள மாட்டோம் பாருங்கள் லப்போஸ் நாகிய பவுல் ஓடுகிறார் லக்கை நோக்கி தொடர்கிறார் இடையில எத்தனை பிரச்சனை வந்தாலும் பசியோ நிர்வாணமோ துன்பமோ நாசமோசமோ பட்டயமோ எதுவும் கிறிஸ்தவனுடைய அன்பை பிரிக்க மாட்டாது என்று நிச்சயத்திருக்கணும் அந்த நோக்கத்தை மட்டும் வைத்திருந்தால் உங்களை எந்த தீய நோக்கம் உங்களுக்குள்ளே உள்ளே நுழையாது நீங்கள் தீய நோக்கமாக இடம் கொடுத்து ஆரம்பிச்சீர்கள் ஒப்புக்கொடுக்க கொடுக்க ஆரம்பித்து விட்டீர்கள் உங்களுடைய நல்ல செயலை வைத்து ஒரு தவறான நோக்கத்தை பயன்படுத்த தீர்மானித்தீர்கள் இது ஆச்சரியம் அல்ல வாலிபர்களாகி நீங்கள் மாத்திரமல்ல இன்னைக்கு கிறிஸ்தவத்திலே தலைவர்களாக இருக்கிற மக்களும் இந்த மாதிரி தீய நோக்கமாக செயல்படுகிற மக்களை பார்த்திருக்கிறேன் ஆரம்பத்தில் நல்ல நோக்கமாக கூட இருக்கலாம் ஆனால் நான் தீயவைகளை பின்பற்றுவதற்காக என்னுடைய காரியத்தை சாத்தானுக்கு ஒப்புக் கொடுத்து விட்டேன் அங்கே எப்படி உள்ளே புகுந்தது நாம் இடமளிக்காமல் எப்படி உள்ளே போக முடியும் அப்போ என்னுடைய நோக்கம் தவறாக ஆகிவிட்டது நீதிமொழிகள் இருபத்தி நாலு ஒன்பது தீய நோக்கம் பாவம்மாம் பரியாசக்காரன் மனுஷருக்கு அறுவருப்பானவன் என்று சொல்றார் இப்போ நம்முடைய நோக்கம் நல்லதா இருந்தால் நல்லது நல்லதாக தானே இருந்துச்சு தானே நல்லதாக தான் இருந்தது எப்படி நோக்கம் மாறிச்சு நான் ஒரு குறிக்கோளை உடையவனாய் மட்டும் இல்லை இன்னும் ஒரு அந்த குறிக்கோளை கடந்து வேறு ஒன்றுக்கு நான் என்னுடைய நோக்கத்தை செலுத்திவிட்டபடினாலே தீய நோக்கமாக அங்கு சென்றுவிடும் பாருங்களேன் முன்னமேன்னு சொன்னேன் இயேசு இந்த உலகத்தில் வந்த அவருக்கு என்ன பிதாவிடைய சித்தம் சொல்லப்பட்டதோ அதை மட்டும் நிறைவேற்றி வெற்றி பெற்று விட்டார் நாம் அப்பஸ் நாகிப் பவுல் என்ன நோக்கத்திற்காக அழைக்கப்பட்டாரோ அந்த நோக்கத்தை ஆசையாய் தொடர்ந்தார் இடையில வந்த அத்தனை காரியங்களையும் நிராகரித்தார் தீய நோக்கத்திற்கு இடமளிக்காதிருந்தார் ஆனால் நாம் செய்த செயலானது நாம் தீய நோக்கத்தை உள்ளே புகழ வைத்தோம் சாத்தானுக்கு நாம் இடமளித்து விட்டோம் தீய நோக்கம் பாவமம் என்று சொல்றார் நீதிமொழிகள் இருபத்தொன்னு இருபத்தி ஏழு நாம் நல்ல நோக்கத்தோடு ஆரம்பத்தில் செய்திருக்கலாம் ஆனால் அதோடு நிறுத்தாத போது துற்சிந்தனையை விதைத்தது யார் பாருங்கள் துற்சிந்தனையை விதைப்பதற்காக சாத்தான் நீங்கள் அருமையாய் வாழ்ந்து கொண்டிருந்தால் கூட சின்ன எடை கிடைக்குமா என்று பார்க்கிறான் நீங்கள் சின்ன நோக்கத்தை தவறாக ஆரம்பிக்கிற பொழுது அது கெட்டதாய் மாறிவிடும் நாம் ஒரு நல்ல செயலை கொச்சைப்படுத்த கொச்சைப்படுத்தக்கூடாது நிதிமொழிகள் இருபத்தொன்னு இருபத்தி ஏழிலே துன்மார்க்கருடைய பலி அருவருப்பானது அதை துர்ச்சிந்தனையோடு செலுத்தினால் எத்தனை அதிகமாய் அருவறுக்கப்படும் நம்ம ஒரு ஒரு காரியத்தை ஒருத்தருக்கு நன்மை செய்ய போறோம் அது ஒரு கெட்ட எண்ணத்தோட நான் செஞ்சேன்னா எவ்வளவு அருவறுக்கப்படும் என்னுடைய கெண கேள்வி வருது நான் ஆரம்பத்தில் அப்படி செய்யலையே சரி பிறகு அந்த நல்ல செயலை கொச்சைப்படுத்தும்படியாக நான் இடம் கொடுத்தேன் அது இருக்கிறது நிதிமொழிகள் பதினஞ்சு எட்ல சொல்றாரு துன்மார்க்கருடைய பலி கர்த்தருக்கு அருவறுப்பானது அப்போ நம்ம ஒன்றை புதி புரிந்து கொண்டோம் நான் நன்மை செய்ய துவைக்கின போது எப்படி இது எனக்கு பொல்லாப்பு புகுந்து கொண்டது எப்படி தீய நோக்கம் வந்தது எப்படி கெட்ட சிந்தையாக மாறினது ஆரம்பத்துல உங்களுக்கு இல்லாத இருக்கலாம் வேதாகமத்தை தேடி பார்த்தீங்கன்னா எல்லா மனுஷங்களும் ஆரம்பத்துல கெட்டதுக்காக நுழையில நல்லதற்காக தான் நம்ம வேலை செய்யறோம் ஆனா கெட்டது எப்படி உள்ள வந்துச்சுன்னா நாம இடம் கொடுத்தோம் நம்முடைய லக்க மட்டும் நாம செய்யல நம்முடைய பார்வையே நாமோ எல்லா பக்கமும் அலைய விட்டுட்டோம் நம்முடைய இருதயத்தை நாம கண்களை நம்ம அலைய விட்டுட்டோம் நம்முடைய ஆசைய அலைய விட்டுட்டோம் அல்லன்னா அது வரவே வராது இயேசுக்கு வந்ததா அப்போஸ் நாயகிய பவுலுக்கு வந்ததா யோசியப்புக்கு வந்ததா யோபுக்கு வந்ததா நமக்கு மட்டும் எப்படி வரும் நாம் அந்த லக்கிலே நாம் இல்லை அதை நாம் ஒத்துக்கொள்கிறோமோ நியாயமாக ஒத்துக்கொள்வோம் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி ஐம்பத்தெட்டிலே இவ்வாறு நாம் நடந்து கொண்ட போது தேவனுடைய வசனத்தை நாம் கொண்டோமா துரோகம் அளித்து விட்டோமா பாருங்கள் நாம் நன்மையான காரியங்களை வார்த்தைகளைக் கொண்டு கர்த்துடைய பிரமாணங்களை கொண்டு நன்மை துவக்கின போது அந்த எண்ணம் வந்த போது கர்த்தருடைய வசனத்தினாலே தான் அந்த நன்மை செய்ய எண்ணமே வந்துச்சு ஆனால் அந்த நன்மையை நம்ம செய்த பொறுப்பாடு இந்த வசனத்தை நம்ம காத்து கொள்ளாமல் தேவனுக்கு துரோகம் அழைச்சிட்டு என்னுடைய லக்கை விட்டுட்டு வேறு பக்கம் நான் துரோகம் பண்ணிட்டேன் அது அருவறுப்பா சங்கீதம் நூற்றி பத்தொம்பது நூற்றி ஐம்பத்தெட்டு உமது வசனத்தை காத்து கொள்ளாத துரோகிகளை நான் கண்டபோது எனக்கு அருவறுப்பாயிருந்தேன்னு சொல்கிறார் இப்போ தேவனுடைய அந்த வார்த்தைகள் மூலமாக தான் நம்ம நன்மை செய்யுங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வந்திருக்கிறது பொதுவான மக்களுக்கும் வருது ஆனால் நமக்கு வந்ததுக்கான காரணம் இப்படி தான் நல்ல மனது நன்மை செய்தது ஆனால் இறுதி என்னாச்சு தெருக்குள்ளதும் மகா கேடுள்ளதும் தேவன் நம்முடைய இறுதியங்களை ஆராய்கிறார் இல்லையா இப்போ நம்ம எப்படி அதில் சிக்கணும் அப்படி நமக்கு தெரியுதா நாம் இடமளிக்காமல் சிக்கவே முடியாது எத்தனை மக்கள் உங்கள் மேல் உறைதி கொண்டிருந்தாலும் விசுவாசத்தோடு ஒருத்தர் உராயும் பொழுது அங்கே தொடும் பொழுது வல்லமை இயேசுவிடமிருந்து புறப்பட்டது அப்போ எத்தனை மக்கள் என்னை தொட்டுக்கிட்டு இருந்தாலும் நான் உணர்ச்சியோடு எதை செய்கிறேனோ அது பொல்லாப்பாய் மாறிடும் அங்கே கண்டுபிடிப்பாங்க அங்கே தான் அவங்களுக்கு நமக்கு இடம் கொடுக்கப்படுகிறது என்பதை கண்டுபிடிக்கிறாங்க நாம் அதை புரிந்து கொள்கிறோமா தேவனுடைய மெய்யான அன்பாக இருந்தால் பரத்திலிருந்து வருகிற ஞானமாக இருந்தால் அது எப்படி செயல்படும் சுத்தமாக இருக்கும் யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் பரத்திலிருந்து வருகிற ஞானமும் முதலாவது சுத்தம் உள்ளதாயும் பின்பு சமாதானமும் சாந்தமும் இணக்கம் உள்ளதாயும் இரக்கத்தாலும் நற்கணிகளாலும் நிறைந்ததாயும் பட்சபாதம் இல்லாததாயும் மாயமற்றதாயும் இருக்கிறது நீதியாகிய கனியானது சமாதானத்தை நடப்பிக்கிறவர்களாலே சமாதானத்திலே விதைக்கப்படுகிறது அப்போ இந்த சுத்தமான ஞானம் எங்கே நமக்கு எங்கே சுத்தமான அன்பு பழுதற்ற அன்பு எங்கே நாம் இப்படியே நாம் அதை அசிங்கப்படுத்தினோம் இப்படியே நாம் துரோகம் செய்தோம் இப்படியே அறிவுறுப்பான நிலைக்கு சென்றோம் என்னுடைய மாம்சம் என்னுடைய இருதயம் ஒன்றியோவான் ரெண்டாம் அதிகாரம் பதினஞ்சிலிருந்து இருந்து அப்படியானால் நம்முடைய செயல்பாட்டிற்கு பின்னாக என்ன நடந்திருக்கிறது பெருமை உண்டாகும் போது அது யாரால் உண்டானது இல்லை உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள் ஒருவன் உலகத்தில் அன்பு கூறந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை நாம தேவனுடைய சேவையை செய்ய துவக்கணும் ஆனா அந்த அன்பை வேறு வகையா மாத்தணும் அது மாம்சத்தின் இச்சை கண்கணி இச்சையாக மாறினது இது பிதாவினால் உண்டானவைகள் அல்ல இது எங்கிருந்து வந்தது என்னுடைய இருதயத்திலிருந்து வந்தது அதற்கு காரணம் யாரு சாத்தான் அவைகள் உலகத்தில் உண்டானவைகள் உலகமும் அது இச்சையும் ஒளிந்து போகும் தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான் சொல்றாரு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே உலகம் இதை குறித்து என்ன சொல்லுகிறது உலகம் உலகத்திற்கு செவி கொடுக்கிறது உலகத்தை குறித்து ரொம்ப ஆச்சரியமா பார்க்கா ஒன்றும் பிரச்சனை இல்லைடா எந்த பிரச்சனையும் அது என்ன வார்ந்திருப்போது அது நல்லதா இருக்கட்டும் பாருங்க உலகம் உலகத்தோட நம்ம உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கிறது உலகம் நீங்கள் அவிசுவாசியை இருக்கும் போது உலகம் என்ன சொல்லுது ஒன்றும் இல்லை அவள் அவ வாட்டில் இருக்கட்டும் நீ நீ வாட்டில் நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே இருங்க வேதவசம் என்ன சொல்லுது அவள் அவ வாட்டில் இருக்க முடியாது நீ நீ வாட்டில் இருக்க முடியாது இணைக்கும் போதே அவள் யார் என்று நீ பார்க்கணும் அவன் யார் என்று நீ பார்க்கணும் உலகத்தோடு உங்களுக்கு ஏது ஐக்கியம் ஏது பிணைக்கப்படாது இருப்பீர்களாக இந்த ரெண்டு குருந்தைகள் வாசிக்கிறோம் இல்லவா வாசிக்கிறோம் அப்படியானா உலகம் நம்மளை எப்படி ஏமாத்துன்னு கேட்டிங்கன்னா உலகத்தில் போய் நீங்கள் ஆலோசனை கேட்கும்போது உலகம் உங்களை எப்படி உற்சாகப்படுத்தும் பாருங்கள் தேவனுடைய பிள்ளைகள் எங்கே கெட்டு போகிறாங்கன்னா உலகத்தில் போய் ஆலோசனை பண்ணுறாங்க தங்கள் வேலை செய்கிற தலைவர்கள் வேலை செய்கிற அதிகாரிகள் தங்கள் வீட்டிலே உலகத்தோடு ஒத்து போகிற பெற்றோர் இன்னும் உலகத்தோடு ஒத்து போகிற நண்பர்கள் இவங்கட்டெல்லாம் வந்து மேதாவிகள் அவங்க கேட்குறாங்க கேட்டால் என்ன சொல்லுவாங்க அவங்க ஒன்று யோவான் நாலு ஐந்து ஆறு அவர்கள் உலகத்துக்குரியவர்கள் ஆகையால் உலகத்துக்குரியவைகளை பேசுகிறார்கள் உலகமும் அவருக்கு செவி கொடுக்கும் அது ஒரு பெருட்டாவே என்ன அது உலகம் ஆனால் நாம் நாங்கள் ஆறாம் நாலு ஆறு தேவனால் உண்டானவர்கள் தேவனை அறிந்தவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறான் பாருங்கள் எங்கள் ஒரு இருக்கா உலகத்துக்கு எங்களுக்கு செவி கொடுக்கிறான் தேவனால் உண்டாயிராதவன் எங்களுக்கு செவி இல்லை இதனாலே சக்தி ஆவியது வஞ்சக ஆகியது என்று நாம் அறிந்திருக்கிறோம் பிள்ளைகளே நாமும் உலகத்து மக்கள்கிட்ட போய் ஆலோசிக்கணுமா உலக ஞானிகள்கிட்ட ஆலோசிக்கணுமா சரி நீங்க ஒரு தவறான சிநேகம் கொண்டிருக்கிறீங்க தவறான ஒரு காரியத்தை தொடர்பில் இருக்கீங்க நீங்க கத்தருடைய பிள்ளைங்க உங்களுடைய இருதயம் ஏதோ லைத்தில் போச்சு இச்சிக்கப்பட்டுச்சு உங்கள் பெற்றோர்கிட்ட கேட்டிருக்கீங்க உங்கள் உறவு பிள்ளைகள்கிட்ட கேட்டிருக்கீங்க சரின்னு ஒத்து வந்தாங்கன்னா அவங்களும் உலகம் தானே நீங்கள் விழித்தலன்னு இல்லை ஓ இது தவறானதை கற்றுக் கொடுக்குறாங்க நான் வந்து நான் யாருக்கு செபிக் கொடுக்கணும் என்பதை தீர்மானிக்கணும் பாருங்கள் அங்கே தான் நம்ம வச்சுக்கிறோம் உலகம் போல் யாக்கோபு நான்கு நான்குல உலகம் போல் யோசித்து உலகம் போல செயல்பட்டா தேவனை சிநேகிக்கிறோமா பாய்க்கிறோமா சொல்றாரு யாக்கோபு நாலு நாள்ல விபசாரரே விபசாரிகளே உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா நீங்க உலகத்துக்கு தேவனுக்கு பகன் ஆயிடுவீங்க யோசனை கேட்குறீங்க உங்க அதிகாரிகளா இருக்கட்டும் உங்களுக்கு சம்பளம் கொடுக்கறவங்களா இருக்கட்டும் உலக மக்களா இருந்தா அவங்க உங்களுக்கு இந்த விஷயத்துல என்ன சொல்லி தருவாங்க உலகம் போலதான் சொல்லுவாங்க தேவனை பகிக்க வைப்பாங்க அவங்க சில உதாரணங்களே சொல்லி தருவாங்க பாருங்க நான் கூட இப்படித்தான் அவங்க அவங்க வாட்டில இருக்காங்க நாங்க நாங்க அவாட்டில் இருக்கிறோம் ஒரு மார்க்கத்துல அவ வாட்டல இருக்கோம் சரியா இருக்குமா பிரிந்து வாருங்கள் என்று சொல்றார் அசுத்தமானதை என்று சொல்றாரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் உலகத்தின் பிள்ளைகளுக்கும் ஐக்கியம் என்றார் நாம் அதை நமக்கு புரிய வேண்டாமா யோகான் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதுல இருந்து வரைக்கும் யார் இந்த உலகத்திற்கு என்னை இழுத்து சென்றது எப்படி இது நடந்தது ஏன் இதால் என்னால காண முடியல ஏன் முடியாமல் போச்சு எனக்கு யோவான் ஒன்பது முப்பத்தி நாற்பது நாற்பத்தி ஒரு வார்த்தை இருக்கிறது காணும்படியாகவும் காண்கிறவர்கள் குருடராகும்படியாகவும் நியாய நான் உலகத்திலே வந்தேன்னு சொன்னார் அங்க சொன்னாங்க ஒரு பிறவி ஒரு குருடன் இருக்கிறான் அவன் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டான் பல ஆண்டுகளாக நியாயப்பரமான சட்டத்தின் கீழ் இருக்கிற மக்கள் இருக்கிறாங்க அவங்க என்ன செய்யறாங்கன்னா காண முடியாமல் இருந்தாங்க அவங்க கேட்குறாங்க நாங்கள் குருடுறான் எப்போ குருடாச்சு அவங்களுக்கு பிறகு எப்போ நாம இப்படி குருடராகிறோம் உலகத்தோட ஒத்தவேசம் போட்டு உலகத்து மக்கள்கிட்ட கேட்கும் பொழுது நான் பெருமையாகிறேன் மேன்மையாகிறேன் அப்போ நான் இயேசுவை காண முடியாமல் இருக்கேன் அவர் சொல்கிற வார்த்தைகளை காண முடியாமல் இருக்கேன் தேவனை காண முடியாமல் இருக்கேன் ஏசு அவங்க நோக்கி என்ன சொல்கிறார் தெரியுங்களா நீங்கள் குருடராக இருந்தால் உங்களுக்கு பாவம் வராது ஒருவேளை இங்கே அறியாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாவம் இல்லை நீங்கள் காண்கிறோம் என்று சொல்கிறப்படினாலே நீங்கள் தவறு செஞ்சுட்டீங்க இதெல்லாம் தெரிஞ்சு சட்டம் தெரியுது பிரம்மாணம் என்னென்னு தெரியுது நாம் பொல்லாப்பு செய்யக்கூடாதுன்னு தெரியுது ஆனால் அப்படி இருந்தபோதும் கூட நம்ம இந்த மாதிரி காரியங்களை சிக்கிறோம் இல்லையா அப்ப நம்ம என்ன நினச்சிட்டோம் எங்களுக்கு தெரியும் காண்கிறோம் என்று சொல்றோம் அவங்கள விட நம்ம எவ்வளவு வித்தியாசத்தில் இருக்கோம் நிச்சயமாக இல்லை ஒன்னு பெதர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வருஷத்துல நம்மை பார்வையற்றவர்களாக்கவும் அடிமையாக்கவும் யாருக்கு நம்ம ஒப்பு கொடுத்தோம் சாத்தானுக்கு ஒன்னு பதிரு ஐந்து எட்டுல தெளிந்த புத்தி இருக்கணும் விழிப்பா இருக்கணும் அந்த தெளிந்த புத்தியும் அந்த விழித்திருத்தலும் சுறுசுறுப்பு நமக்கு இல்லாதபடினால எதிராளி ஆகிய சாசானவன் கெச்சிக்கிற சிங்கம் போல நம்மளை தேடுறான் விழுங்குறான் பகதேடி சுட்டித் தெரிகிறான் யோபு ஒன்றாம் அதிகாரம் ஏழு எட்டு ஒம்பது பத்து பன்னிரெண்டு வரைக்கும் நாம் பார்க்கிறோம் இல்லையா என் தாசனாகி யோபின் மேலே கவனம் வைச்சாயோ உத்தமன் சன்மா இந்த மாதிரி சுற்றி அவன் தெரியிறான் எதையாவது தூண்டி வைக்கிறான் யோபு ரெண்டாம் அதிகாரம் மூணு நாலு அஞ்சுல அது கூட இருக்கு இப்படி நம்மளை கை வைக்கிறான் தேவனுடைய பிள்ளைகளே நாம் விழிப்பா இல்லானாலும் சாக்கிரதையா இல்லாமலும் நம்ம நன்மை செய்ய ஆரம்பத்தில் நல்லதாவே நம்ம நினைச்சு துவக்கின போதும் நல்லதாகவே உள்ள உழைந்த போதும் நம்ம விழிப்பா இல்லாமலும் ஜாக்கிரதை இல்லாமலும் இருந்தா அங்கே சாத்தான் சொல்லி தெரியும் போது ஆவிக்குரிய ஒரு நித்திரை அடைவோம் அப்போ நித்திரை அடையும் பொழுது நம்ம என்ன செய்யணும்னா நம்ம லக்க நம்ம மறந்துடுறோம் நம்ம கொடுக்கப்பட்ட அந்த லக்க மறந்த உடனேயே சாத்தான் வந்து உள்ளே புகுந்துடுறான் உள்ளே புகுந்து அவனுடைய இறுதயத்தை ஆக்கிரமிச்சு அவனை கெடுப்பதற்காக பெரிய போராட்டத்தை நடத்தொண்டிருக்கிறார் கடைசியிலே அநேக மக்கள் பின்வாங்கி போனார்கள் இஸ்ரோவேளியிலே அநேக மக்கள் மாண்டு போனார்கள் காரணம் அவர்கள் எப்படி அடிமையானோம் என்று அவங்களுக்கு தெரியல செத்து போற வரைக்கும் தெரியல நோவாவனுடைய காலத்திலும் மரணம் வாரிக்கொள்ளு கொண்டு போற வரைக்கும் உணரல இப்படிப்பட்ட மக்களாக நாம் கண்டிப்பா இருக்க மாட்டோம் ஏனென்றால் நாம் தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு மனம் மாற்றம் அடைந்திருக்கிறோம் ஆனாலும் அதை விழித்தெழும் பொழுது தேவன் நம்மளை ஆசிர்வதிக்கிறவராக இருக்கிறார் நமக்கு உதவி இருக்கிறார் நிச்சயமாகவே நம்மளை இருக்கிறார் ஆகினாலே என்னுடைய இருதயம் எப்படி கெட்டதாச்சுன்னா நல்லா கண்டுபிடிங்க என்னுடைய லக்க இயேசு மறக்கல பவுல் மறக்கல ஜோசியப்பும் மறக்கல மற்றும் பரிசுத்தவான்களை ஆபிரகாம் மறக்கல அடுத்து யோபு மறக்கல ஆனா நாமும் நாளே தான் உள்ள போயிட்டோம் அப்ப என்னுடைய நன்மை தீமையா எப்படி மாறுது என்னுடைய நோக்கம் தவறு தீய நோக்கம் பாவம் பலி அருவருப்பானது துர்ச்சிந்தனையோடு நம்ம செலுத்தும் போது அருவறுக்கப்படும் அவர்கள் பார்ப்பார்கள் இதுக்குதான் நீ செஞ்சையா நான் ஏதோ நல்லது சரி நினைச்சேன் அப்போ என்னைய தான் நீ செஞ்சையா அப்படிங்கிற எண்ணத்தை அவங்களுக்குள்ள உருவாக்குவாங்க பாருங்க அப்படியானா நாம செய்யற நன்மை தூசிக்கப்பட இடம் கொடுக்கூடாது நம்ம நன்மை தான் செய்யறோம் ஆனா தூசிக்க எப்படி படுவோம் பாருங்க நாம செய்யற அந்த நோக்கம் தவறாகும் பொழுது நிச்சயமாகவே தூசிப்பதற்கு இடம் கொடுக்கிறோம் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே நாம் கவனமா இருப்போம் நீங்க விழிப்பதற்காக கத்துற உங்களை ஆசிர்வதிப்பார் மீட்டெடுக்க நாம செபிப்போம் உங்களுக்கு அவர் உதவி செய்வார் நாம் எந்த ஒரு காரியத்திலும் நாம் ஏமாற்றப்பட்டவுடன் தான் சரி அதை விட்டு பாவத்துள்ளே உழண்டு தெரியாமல் கற்று உங்களை காக்கும்படி ஒத்தாசை செய்யும்படி நம்ம செபிப்போமா நீதியும் அன்பும் நிறைந்த நல்ல பிதாவை இந்த நேரத்திற்காக நன்றி பிதாவே அடிமையாக எங்களை ஒப்புக் கொடுக்கிற காரியங்களை குறித்து நாங்கள் தொடர்ந்து பார்த்து வருகிறோம் பிதாவே நாங்கள் நல்ல நோக்கத்தோடு செயலை செய்யும் பொழுது லக்கை மறந்து விட்டோம் எங்களுக்கு தேவன் நியமித்த அந்த ஓட்டத்தை மறந்துவிட்டோம் பிரமாணத்தை மறந்துவிட்டோம் எங்களுடைய மாம்சத்துக்கு நாங்கள் இடம் கொடுத்து விட்டோம் மன்னிப்பியராக தெய்வ கூர்ந்து நாங்களுடைய பாவங்களை விட்டொழிக்க எங்களுக்கு உதவி செய்யும் துர்ச்சிந்தனை எங்களிட் எடுத்து போடும் உங்களுடைய வசனத்தை காத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும் மெய்யான அன்போடு நடக்க உதவி செய்யும் தேவ ஞானத்தோடு நடக்க உதவி செய்யும் உலகத்தின் மாம்சத்தின் இச்சை கண்களின் நிச்சயோடு நடக்காதபடி எங்களுக்கு உதவி செய்யும் பிதாவினுடைய அன்பில் நடக்க எங்களுக்கு உதவி செய்யும் இவைகள் ஒளிந்து போற காரியங்கள் இவைகளை விட்டு ஒழிக்க எங்களுக்கு உதவி செய்யும் நாங்கள் தேவனுக்கு பகிங்கனாகிறோம் என்ற பயம் எங்களுக்கு இருக்கட்டும் உலகத்தின் மக்களிடத்தில் ஆலோசனை கேட்காதபடி உதவி செய்யும் தேவ பிள்ளைகளிடத்தில் கேட்க உதவி செய்யும் தேவனுடைய வார்த்தையில் கேட்க உதவி செய்யும் உலகம் உலகத்துக்கு செவி கொடுக்கிறது ஆகவே உலகமானது காண முடியாத இருக்கிறது ஆகவே குடுதலு நாங்கள் ஆலோசனை கேட்காதபடி எங்களை உழைக்க காத்துக்கொள்ளும் பார்வையற்றவர்களாய் போகாதபடி உழைக்க காத்துக்கொள்ளும் உங்களுடைய இறக்கத்தை எங்களுக்கு தாரும் தொடர்ந்து எங்களை காத்துக்கொள்ளும் இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே ஆமே வாழ்த்துக்கள் அன்பான தேவ பிள்ளைகளே